பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
Bihar சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் தேஜஸ்வி யாதவை கொலை செய்ய ஆளும் ஜேடியு பாஜக கூட்டணி முயற்சி செய்ததாக அவரது தாயார் ரபரி தேவி குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் மாநிலத்தில் இந்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்தி கூட்டணி சார்பில் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவரும் பீகார் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான தேஜஸ்வி யாதவ் முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் பீகாரில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்த பணிகளை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட முகவரியில் இல்லாத லட்சக்கணக்கான வாக்காளர்களை நீக்கியுள்ளது தேர்தல் ஆணையம். இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்நிலையில் தேஜஸ்வி யாதவின் தாயாரும் பீகார் முன்னாள் முதல்வரும் லாலு பிரசாத் யாதவின் மனைவியுமான ரபரி தேவி தேஜஸ்வியை கொலை செய்ய முயற்சிகள் நடக்கின்றன என்றும் இந்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளதால் அவரை களத்திலிருந்து அப்புறப்படுத்த முயற்சிகள் நடக்கின்றன என்றும் தேஜஸ்வி யாதவை கொலை செய்ய ஆளும் ஜேடியு பாஜக கூட்டணி முயற்சி செய்வதாகவும் குறைந்தது நான்கு முறை இதற்கான முயற்சிகள் நடந்தன என்றும் அபாண்டமாக குற்றம் சாட்டியுள்ளார்.